வணக்கம் தமிழக மக்களே. விலைவாசி உயர்ந்துருச்சா? திமுக மானங்கட்ட கட்சி ஓட்டு போடாதீங்க. ரோடு சரியில்லையா? திமுக மானங்கட்ட கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. வேற என்ன? திருட்டு, கொலை, கொள்ளை, சட்ட ஒழுங்கு சரியில்லையா? திமுக மானங்கட்ட கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. திமுக மானங்கட்ட கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. கேவலமான அது. என்னைக்காவது நீதியை கண்ணால் பார்த்துருக்கீங்களா தமிழ்நாட்டில்? கிடையாது. அநீதி. திமுக மானங்கட்ட கட்சி அழிஞ்சு ஒழிஞ்சு நாசமாக போகணும், கொள்ளையில் போகணும். அழிஞ்சு ஒழிஞ்சு போனால் தான் தமிழ்நாடு நல்லாயிருக்கும். தமிழ்நாடு மக்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் வீடு நல்லாயிருக்கும், உங்கள் நாடு நல்லாயிருக்கும். உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்க வீடு நல்லா நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்க நாடு நல்லாயிருக்கும். தமிழ்நாடு நல்லாயிருக்கும். திமுக மானங்கட்ட கட்சி அழிஞ்சு ஒளிஞ்சு நாசமாக போகணும். இதை தமிழ்நாடு மக்கள் அவங்க ரெண்டு கண்ணால் பார்ப்பாங்க, ரெண்டு காதால் கேட்பாங்க. சிவபெருமான் இயேசுவும் அல்லாவும் இருக்கிறது உண்மைனா திமுக மானங்கட்ட கட்சி அழியும். பஞ்சபூதம் இருக்கிறது உண்மைனா திமுக மானங்கட்ட கட்சி அழியும். சிவபெருமான் இயேசு அல்லாவும் இருக்காங்க. சிவபெருமான் இயேசு அல்லாவா இல்லை திமுகவா? எது ஜெயிக்கும்? திமுகட்ட சிவபெருமான் இயேசு அல்லாவும் தோற்றுருவாங்களா? கிடையாது. திமுக மானங்கட்ட கட்சி அழியும்.